புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் இருபத்தி இரண்டு ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம் சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது.
மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.
tamilnadu அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் கோவில்களில் ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைக்கப்பட்டது. மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் தலைமை தாங்கினார். துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதிலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வேத மந்திரங்கள் முழங்க இன்னிசை மேளத்துடன் இருபத்தி இரண்டு ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு ஜோடிக்கும் தலா நான்கு கிராம் மாங்கல்யம் மற்றும் எழுபது ஆயிரம் மதிப்புள்ள எண்பத்தொன்று வகையான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது.